சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம்ங்க. இப்போ நம்ம சிறுபருப்பு கத்திரிக்காய் போட்டு கூட்டு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ சிறுபருப்பு வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கு ஒரு நாலு கத்திரிக்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இதோட சேர்த்து வேக வைக்கணும். கத்திரிக்காய் கட் பண்ணால் தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கரை படிஞ்சிரும். போட்டுட்டு இப்போ வெங்காயம் மூணு பச்சை மிளகா இப்படியே ரெண்டாக உடச்சிட்டு போடணும். ஒரு தக்காளி அதையும் இதில் சேர்த்துடணும். பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் பாதி, அதையும் இதில் சேர்த்துடணும். இப்படி போட்டுட்டு அப்புறமா நம்ம இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கையை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து, என்ன கையை நீட்டிகிட்டு இருக்கா, பிடிச்சிக்கிட்டு இருக்கானா, கையை பிடிச்சி முறுக்கிட்டு இருக்கான் பொண்டாட்டியை. இப்படி வச்சு இப்போ நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறணும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றி கடைசியில் தாளிக்கும் போது அதை எப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம அந்த பருப்பு கத்திரிக்காயெல்லாம் வேக வச்சோம்ல, இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. பருப்பு கூட்டுக்கு கத்திரிக்காயும் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கிற போகிறேன். வெறும் ஒரு தலைப்பால், ரெண்டாவது புழிஞ்ச பால் தான். அதை சேர்த்து நம்ம கொஞ்சம் திக்காக இறக்கிக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இதில் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்குவோம், நமக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம தாளித்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்குவோம். அது கொதிக்க கொதிக்கிற வரைக்கும் பாருங்கள். அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். பூண்டு பல் நான் வந்து பருப்பில் போடலை, அதனால் தாளிக்கிறதில் போடுறேன். அப்போ தான் வாசனையாக இருக்கும். பூண்டு ஒரு பத்து பல், கருவேப்பிலை ஒரு எட்டு காஞ்ச மிளகா. நமக்கு வந்து இது உரப்பு இல்லாதனால காஞ்ச மிளகா இது வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் வெங்காயம், ஒரு பாதி வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம்னா பாதி போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பாருங்க, என்னப்பா இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம அந்த பருப்பில் சேர்த்துக்கிறணும். பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு ரெண்டு நிமிஷம் பொரியட்டும். நம்ம வந்து இதுக்கு வந்து பாதி லெமன் சேர்த்துக்குவோம். நம்ம இந்த பருப்புக்கு கொதிச்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தாளிச்சதை அதில் சேர்த்துருவோம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா பொரிய விட்டு இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பருப்பை போட்டு நம்ம ஊற்றிக்கலாம். தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிண்டி விட்டுருவோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதில் நம்ம கொடுத்தோம்னா. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு லெமன் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இவ்வளோதான், ரெண்டு சொட்டு தான். ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இந்த லெமன் சேர்க்குறது இதில், இல்லைன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். இப்போ ஓகே, paruppu kootu, சிறுபருப்பு கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்க குழந்தைகளும் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காம எங்க In-Laws Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு எங்க சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.